Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எல்லா காய்கறியும் போட்டு ஒரு குருமா. அதாவது வந்து நம்ம இதை சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், இல்லைன்னா இடியாப்பத்துக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இது குக்கரில் நம்ம பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப சிம்பிளாக குக்கர் விசில் வர்றது தான் உங்களுக்கு டைம் எடுக்கும், அவ்வளோதான். அவ்வளோ ஈஸியாக நம்ம செய்யக்கூடியதான ஒரு சூப்பரான ஒரு குருமா ரெசிபி பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயமாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இதுக்கு ஃபஸ்ட்டில் வந்து குக்கரை எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிடலானே. நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க நேற்று வந்து வீடியோ பார்த்துட்டு வீடு வந்து அதாவது ஸ்டவ் புதுசாக அப்படின்னு. இன்றைக்கி வந்து ஒரு நியூ கிச்சனில் தான் நம்ம இப்போ வந்து சமையல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ குக்கர் வந்து சூடாகட்டும். ஆயில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஆயில் வந்து சூடானோடனையும் நான் பாருங்களேன், நிறைய நான் வந்து இந்த மாதிரி ஸ்பைசஸ் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கூட கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு சின்ன பட்டை, ஒரு மூணு கிராம்பு போதும், ரொம்ப போட வேண்டாம். பாருங்களேன், ரெண்டு ஏலக்காய். நீங்கள் வந்து பிரிஞ்சி இலை இருந்தால் பிரிஞ்சி இலை கூட ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி இல்லை, ஸோ நான் போடல. இருந்து அதை போட்டுக்கோங்க, அது மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து இது கொஞ்சம் இதாகட்டும். இப்போ போட்டதெல்லாம் வந்து தாளிப்பு நல்லா இதாகிடுச்சு. பெரிய வெங்காயத்துக்கு ஒரு வெங்காயம், பல்லாரி வந்து ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பெரிய பல்லாரி எடுத்துருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன காயெல்லாம் நான் ஆட் பண்ண போகிறேன்னு பாருங்களேன். நான் ஃபஸ்ட்லேயே எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அப்புறமா வந்து கொஞ்சம் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கும் போதே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த பச்சை மிளகாயும் உள்ளே போட்டுக்கோங்க. லைட் வெங்காயம் வந்து பாதி வதங்கினோடனே நான் இப்போ வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு தக்காளியும் நீங்கள் கட் பண்ணி, இவ்வளோ குட்டியாக கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. என் மருமகளை வந்து கட் பண்ண சொன்னேன்னா அவள் எவ்வளோ குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கா பாருங்க. இந்த அளவுக்குலாம் குட்டியாக கட் பண்ண வேண்டாம். ஏன்னா எப்படினாலும் தக்காளி நீங்கள் போட்டோன்னே வதங்கிரும். பெருசு பெருசாக கூட போடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கணும் அப்படின்னாலே கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கணும். உப்பு ஆட் பண்ணிட்டோன்னா தக்காளியும் வெங்காயமும் ஈஸியாக வதங்கிரும். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நமக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வீட்லேயே நீங்கள் யூஸ் பண்ணுங்கண்ணே, கடையில் வாங்குறது பிடிக்கவே செய்யுது எனக்குலாம். இந்த ஸ்பூன் குட்டி ஸ்பூனு, அதுக்கு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்மளுடைய அந்த இதுக்கே வந்து இந்த ஒன்றரை ஸ்பூன் போதும். இது லைட்டாக வதங்கும் போது கொஞ்சமாக நான் வந்து கரம் மசாலா, அதுவும் குட்டி ஸ்பூன் பாருங்களேன், ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன்.
பார்த்தீங்கன்னா பாருங்களேன், வெங்காயம் அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிச்சா? இந்த மாதிரி இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோமா இந்த காய்கறி எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே கழுவி வெட்டி வச்சாச்சு. கூடவே பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. இது முதல்ல கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலேயே ஒரு ஒரு வதங்கு வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்போ நான் என்னெல்லாம் ஆட் பண்ணுறேன்னு பாருங்களேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இந்த தேங்காய் கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணணும்னா அங்கே பாருங்கள், சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன். ஓகே, சின்ன ஸ்பூன் நான் போட்டிருக்கிறது எல்லாமே. ஏன்னா குட்டி பாட்டில் பார்த்தீங்களா, இந்த பாட்டிலுக்கு சின்ன ஸ்பூனில் தான் நான் போட்டிருப்பேன். கூடவே கொஞ்சமாக அதே மாதிரி நம்ம ஜீரகமும் சேர்த்துக்கணும். இது அப்படியே வதங்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ இதை நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வதங்கிச்சு. நான் தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே எண்ணெயிலே இருக்கட்டும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு காரத்தூள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சரியா? காரம் மட்டும் எப்பவும் நான் எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன், எவ்வளோ நமக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து மல்லித்தூள், அதாவது தனியாத்தூளில் நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா க குழம்பு மிளகாய் தூள் தான் இருக்குது, எல்லாம் சேர்த்து அரைச்சதுன்னா அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கி கொடுங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கீழெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். கிளறிட்டு இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, தேங்காய் அரைச்சதுங்க இந்த இருக்கு, இதை அரைச்சி வச்சுட்டோம் பார்த்தீங்களா. இந்த விழுதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளறி கிளறிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ரொம்ப ஈஸி இந்த குருமா செய்கிறது, பட் டேஸ்ட்டு வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே இருக்கும், புளிப்பு, உப்பு, காரம் அனைத்து சுவைகளும் சேர்ந்துருக்கும். தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் திக்காக இருக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் திக்காக்கிக்கலாம். ஆ
உப்பு உப்பு.
ம் உப்பு போடணும், ஏன்னா முதல்ல நம்ம வதக்கும் போது தான் போட்டிருக்கோம், அந்த உப்பு காணாது கட்டாயமாக. ஸோ இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க.
உப்பு மட்டும் எனக்கு எப்போவுமே கையளவு தான், ஸ்பூனில் வச்சு எடுத்தோன்னா கரெக்டாக வராது எனக்கு. இது கரெக்டாக இருக்கும். இன்னும் நம்ம வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போடலையா, இப்போ வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சு. ஓகே, இல்லை ரெண்டே ரெண்டு புதினா போட்டுக்கிட்டாலும் இருந்தாலும் போட்டுக்கலாம், அதுவும் நல்லா வாசனையாக தான் இருக்கும். அவ்வளோதான். நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி ஊற்றலான்னு தான் தோணுது. நீங்கள் வேண்டாம்னா கரெக்டாக வச்சுக்கோங்கண்ணே. இப்போ நம்ம வந்து குக்கரை மூடிட போகிறேன். குக்கரை மூடி ஒரு விசில் வந்த உடனே நான் சிம் பண்ணிக்கிடுவேன். சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு விசில் நாலு விசில், அது உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி. நான் எப்பவும் சொல்கிறதா ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணிவிட்டு செவன் மினிட்ஸ் கரெக்டாக நான் ஆஃப் பண்ணுவேன். எனக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க. நீங்கள் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க அப்பாவை. நிறைய பேர் வந்து அப்பாவை பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப thanks. அப்புறம் இப்போது நான் வந்துட்டு சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். ஸோ சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக இருக்கட்டும். இது வந்து இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கிறது வந்து எதுக்குன்னா இடியாப்பத்துக்கு. இடியாப்பம், ஆப்பம், அப்புறமா வேறு என்ன சொல்லணும், சாதம். என் பையனுக்கு இதுக்கு சாதத்துக்கு ஒரே ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப பிடிக்கும். ஸோ காலையில் நம்ம இதை செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மூணு நேரத்துக்கு இது உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். கட்டாயமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ விசில் வந்தோடனே நான் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம குக்கரை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. விசில் நல்லா அந்த ஸ்டீம்லாம் போயிட்டு பாருங்களேன். நீங்கள் வந்து காமிங்க. குருமா வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சரிதான், உங்களுக்கு குருமாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து குக்கரில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், மருமக ஃபஸ்ட்லேயே எனக்கு சப்பாத்தி போட்டு வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சப்பாத்தி கூட தான் குருமா வச்சு சாப்பிட போகிறோம். செம்ம சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட்னா சாஃப்ட், அப்படி ஒரு சாஃப்ட்டு. ஸோ சப்பாத்திக்கு நம்ம இன்றைக்கி குருமா வச்சு சாப்பிடலாம். ஓகே, குருமாலாம் நம்ம வந்து அடிக்கடி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா வந்து காய்கறி வந்து எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க எல்லாம் சேர்ந்து. பட் இந்த மாதிரி இதில் அவியல், குருமா இந்த மாதிரி செய்யும்போது பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த சத்தான ஒரு காய்கறி உள்ள போயிடும். வாசனையே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் சப்பாத்தியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக, செம்ம சூடாக இருக்கா, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் கூட இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.